ஓடுறது பயிர், ஓடுறது பறக்கிறது ஓடுறது போடுறது. என்ன ஸ்பெஷல் அக்கா? நடுறது ஸ்பெஷல் இன்னைக்கு. கண்டிப்பாக வாங்க, மட்டன் பிரியாணி போட்டு. ம் அப்படியா? எல்லாம் சாப்பிடாதவங்களா பார்த்து இதெல்லாம் சொல்லுங்கள், சாப்பிட்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. சாப்பிட்ற நீங்களே நீங்கள் புளி சாதம்னு சொல்கிறீங்க, சாரி புளி குழம்புன்னு சொல்கிறீங்க. டைனா சிஸ்டர் எங்கே இருந்தாலும் ஓடி வாங்க. எல்லாரும் ஒரு கால் வந்துச்சு, எல்லாம் போயிட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், ஹாப்பி பர்த்டே உனக்கு. Thank you thank you. ஒரு மாடு வித்தாச்சு சுபாஷ் தம்பி. இந்த லக்ஷ்மியோட அம்மாவை தான் வித்தாச்சு, கொடுத்தாச்சு இன்னைக்கு. நான் வச்ச பேர் நாச்சியா, நீங்கள் வச்ச பேர் லக்ஷ்மி. அதுக்கு எங்கே இன்னும் ரோலக்ஸ் தம்பியையும் காணோம். ஏன் சிஸ்டர்? அது பார்த்துக்க ஆள் இல்லைன்ட்டு வித்து கொடுத்தாச்சு செந்தில் அண்ணா. நான் தவிடு போடுவேன், வைக்க போடுவேன், அவ்வளோதான் செய்வேன். மீதியெல்லாம் நான் செய்ய மாட்டேன். செந்தில் ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க மீனா சிஸ்டர். மீனா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா இன்னும் இல்லையா? மீனா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க செந்தில் அண்ணா. சாப்பிட்றேன். ஓகே ஓகே மீனா சிஸ்டர். டேப்லெட்லாம் போட்டிங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி போட வேண்டியதெல்லாம். மீனா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் அண்ணா. ஐயோ பாவம் லக்ஷ்மி. லக்ஷ்மி பாவமா? நான் தான் பாவம். அது படுத்துகிற பாடுக்கு நான் தான் பாவம்.
எப்போ போய் கயிறு அவுக்குறேனோ அப்போல்லாம் என் மேலே அபிஷேகம் பண்ணி விட்டுருவா. நீங்கள் சாப்பிட்டீங்களா செந்தில் ப்ரோ? வணக்கம் செந்தில் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சிமி அக்கா. மீனா சிஸ்டர் இனிமேல் தான் சாப்பிடணும் சிஸ்டர் அப்படி சொல்கிறாங்க செந்தில் அண்ணா. சிமி சிஸ்டர் வணக்கம் அப்படி சொல்கிறாங்க செந்தில் அண்ணா. கோமாதா எங்கள் குலமாதா அப்படி சொல்கிறாங்க சுபாஷ் தம்பி. ஆமாம், இருந்தாலும் எல்லா வேலையும் நம்மளே பார்த்தா அது கோ குலமாதா தான். சிமி சிஸ்டர் இனிமேல் தான் சாப்பிடணும் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க செந்தில் செந்தில் அண்ணா. சுபாஷ் ப்ரோ வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க செந்தில் அண்ணா. சிமி சிஸ்டர் உங்கள் வீட்டில் எல்லோரும் சிமி சிஸ்டர் உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா சிஸ்டர்? எங்கள் வீட்டில் எல்லோரும் நலம் சிஸ்டர் அப்படி சொல்கிறாங்க செந்தில் அண்ணா.